ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, நம்ம நெத்தி வகுள்ள குங்குமம் எப்போவுமே நம்ம எடுத்து கை நிறைய எடுத்து வச்சுப்போம். அது வந்து வழக்கமான விஷயம். அது கொஞ்சம் மாடலாக கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணலாம் அப்படி சொல்லிட்டு நான் அந்த மாதிரி சின்ன சின்னதாக பேப்பரில் ஃபஸ்ட்டு ஷேப் நிறைய ஷேப்ஸ் வந்து வரைஞ்சி அதை வந்து கட் பண்ணிக்கிட்டேன் அழகாக. ரவுண்ட் ஷேப், அப்புறம் முக்கோணம், சதுரம், ஹார்ட்டு வந்து எல்லாருமே நம்ம விரும்பக்கூடிய ஷேப் தான். அந்த மாதிரி வரைஞ்சி வச்சுட்டு அதுக்கு உள்ளாடி உள்ள இது சின்ன பேப்பரை கட் பண்ணி எடுத்துருங்க. கொஞ்சம் மைனூட்டாக சின்ன கட் பண்ணுங்கள் பொறுமையாக, அப்போ தான் நல்லா வடிவமாக வரும். அப்புறம் கட் பண்ணிவிட்டு நமக்கு எதில் வேணுமோ அதை நெத்தி உள்ளே வச்சுட்டு எப்பவும் மாதிரி குங்குமம் கையால் எடுத்து நெத்தியில் நம்ம வைப்போம் இல்லையா, அது மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டாலே போதும். சூப்பராக நமக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்ட பேப்பர் ஷேப்பில் அப்படியே நமக்கு வந்து நெத்தி வகையில் குங்குமம் ஷேப் இருக்கும். பார்க்கவும் நல்லா நீட்டாக அழகாக அங்கே இங்கேயா படாமல் நல்லா அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நல்ல ஒரு ஹார்ட் ஷேப். இது கூட கொஞ்சம் சைடில் கோணி தான் இருக்குது. கொஞ்சம் நல்ல ஷேப்பாக நீங்கள் கத்திரி வச்சு பொறுமையாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போது அழகாக வரும் உங்களுக்கு. இன்னொரு ஷேப் வந்து ட்ரை பண்ணி பார்ப்போம். இன்னொரு ஷேப் எதுனா ட்ரையாங்கிள் அப்படியே நான் மாற்றி தலைகீழாக வச்சுருக்கேன். வச்சுட்டு அப்படி வச்சு பார்த்தா ரொம்பவே நல்லா இருந்துச்சு.